இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இது நல்லா ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா சுடுதண்ணி காய வச்சு எடுத்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரே அடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஒருவேளை நீங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ராகி மாவு போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ரெண்டு உருண்டைகளாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப சின்ன சைஸாக தேவையில்லை, கொஞ்சம் பெரிய சைஸாகவே இந்த மாதிரி ரெண்டு உருண்டைகளாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நான் டேரெக்டாக இந்த மாதிரி தோசைக்கல் மேலே போட்டு தட்டி விடுறேங்க. இந்த மாதிரி செய்யறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வாழை இலை இருக்குது இல்லைங்களா, இலையில தட்டி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் என்னோட பசங்களுக்கு வந்து அடிக்கடி ராகி ரொட்டி, கோதுமை ரொட்டியெல்லாம் செஞ்சு தரதுனால எனக்கு இந்த மாதிரி செய்ய கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு வேளை பயமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ரெண்டு சைடும் ஒரே கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு சைடும் கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு உருண்டை ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதை இதே மாதிரியே தட்டி விட்டுறலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா வாழை இலையில செஞ்சு இந்த மாதிரி தோசைக்கல் மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டுமே ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருந்தால் கூட அது ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிருங்க. மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ரொம்ப நேரம் அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை அரைச்சி எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேங்க. இப்போ அதை அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றியாச்சுங்க. நெக்ஸ்ட் அதே மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலையே தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ரெண்டு மூணு ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதையும் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ராகி அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிருக்கு இல்லைங்களா, அதோடையே பரைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா வெல்லம் வேர்க்கடலை, இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. உங்களுக்கு ஒரு வேளை நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்குங்க. நான் நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்கல. கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க ஃபஸ்ட்டு. இப்போ எல்லாமே இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு நான் மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இதை விட குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக நெய் சேர்த்து கூட கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்க.